நமக்கெல்லாம் தெரியும், பாரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் யூனிவர்சிட்டிகள்ல அமெரிக்காவையே ஆட்டம் காண வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நாற்பத்தி ஐந்து பல்கலைக்கழகங்களை தாண்டி ஆர்ப்பாட்டங்கள் வியாபித்திருக்கிறது. ஜெர்மன் வரைக்கும் வியாபித்திருக்கிறது, ஆஸ்திரேலியா வரைக்கும், பிரான்ஸ் வரைக்கும் என்று சர்வதேச நாடுகளை பிரித்தானியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வியாபித்துக் கொண்டே இருக்கிறது. கட்டுக்கடங்காமல் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மாணவர்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பலவிதமான வீடியோக்களும் கூட வெளியாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்க பாருங்க, ஒரு அருமையான காட்சி. அதாவது அமெரிக்காவுல கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்துக்கு மத்தியில மாணவர்கள் இங்கே மற்ற மாணவர்கள் எல்லாம் குழுமி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவுல அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆதரவை நிறுத்த வேண்டும், காசாவினுடைய படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் ஆண்களும் பெண்களுமாக தொழுகை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியினுடைய வீடியோக்களை தான் பாக்குறீங்க. ஆண்கள் பெண்கள் என்று அங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அங்கே மற்ற மாணவர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான இந்த காட்சியை பல ஊடகங்களும் சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒன்றை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்னன்னு கேட்டா, இந்த காசா பிரச்சனை என்பது காசா பிரச்சனையாக மட்டும் தற்போது இல்லை, இஸ்லாமோபோபியா என்று இஸ்லாத்தின் மீதான ஒரு அச்சத்தை பயத்தை உண்டாக்கி வைத்திருந்தார்கள். அந்த அச்சத்தை பயத்தை துடை தெரிந்து இஸ்லாமியர்கள் கொள்பவர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் கொலைகாரர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அல்ல, இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, காசாவினுடைய மக்கள் அப்பாவிகள், பாலஸ்தீன மக்கள் அப்பாவிகள், இஸ்ரேலியர்கள் தான் பயங்கரவாதிகள், இஸ்ரேலிய ஜியோனிச அரசாங்கம் தான் பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிறது என்பதை முழு உலகத்திற்குமே சொன்ன ஒரு சம்பவமாக காசாவினுடைய சம்பவம் மாறி இருக்கிறது. இந்த இருநூற்று பதினோரு நாட்களை நம்ம இடையில ஒரு தலைப்பாக கூட நம்ம பேசியிருந்தோம், ISLAM எப்படி இதன் ஊடாக வியாபித்துக் கொண்டிருக்கிறது என்று. இப்ப நிறைய அது சம்பந்தமான தகவல்கள் வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நாட்கள்ல இந்த காசா பிரச்சனையை ஒட்டி இஸ்லாமிய பிரச்சாரம், ISLAM எப்படி மக்கள் மனங்களை வென்று கொண்டிருக்கிறது என்கிற தகவல்களை நம்ம பேச இருக்கிறோம். அதுவெல்லாம் எப்படி QURAN கவரப்படுகிறது, காசாவுல ஏன் அநியாயம் பண்றாங்க, ஏன் இவ்வளவு அட்டூழியம் பண்றாங்க என்பதை பார்த்து எத்தனை பேர் இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தினுடைய நட்பண்புகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் தனியாக பார்க்க இருக்கிறோம். இந்த காட்சிகள் கூட மக்களுக்கு மத்தியிலே ஒரு மனமாற்றத்தை, பாரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. இங்க நீங்க பார்க்கலாம், மற்ற மாணவர்கள் எல்லாம் பாலஸ்தீனத்திற்காக கொடியேந்தி கொண்டிருக்கிறார்கள், இந்த மாணவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தொழுகை நேரம் என்கிற காரணத்தினால். இப்படியான காரியங்கள் எல்லாம் சர்வதேச அளவிலே நடைபெற்று வருகிற நேரத்தில் இன்னும் பல காட்சிகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், போலீசார் உள்ள நுழைந்து பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுடைய கூடாரங்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவங்களோட கூடாரங்களை கலட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க மாணவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் தொழுகிற நேரம் பார்த்து உள்ள புகுந்து போலீசார் அந்த அடாவடித்தனத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி நியூயார்க்ல இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நியூயார்க் போலீசார் தான் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். உள்ளே நுழைந்து தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய கூடாரங்களை அகற்றுகிற காட்சிகள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும், என்ன கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இறைவனுடைய நினைவை விட்டும் நாம் வெளியேறக்கூடாது. அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கையேந்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர யாரிடத்திலும் எவரிடத்திலும் எந்த சந்தர்ப்பங்களிலும் நாம் பிரார்த்தனை செய்யக்கூடாது. அது மாபெரும் இணை வைப்பாக, ஷிர்காக மாறிவிடும். வல்ல ரஹ்மான் சிறப்பாக ஆயிரம் பேர் ஒரே நேரத்தில் சத்தம் போட்டு கதறினாலும் மிக துல்லியமாக கேட்டு தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் பதிலளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு இறைவனைத்தான் நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த ஏக இறைவன் அல்லாஹ்விடத்தில் தான் நாம் கையேந்த வேண்டும், கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும், அவனிடத்தில் தான் நம்முடைய எல்லா தேவைகளையும் கேட்க வேண்டும் என்கிற நிலையில் இந்த காட்சியை நீங்க பார்க்கிறீங்க. பல நாடுகளிலும் இன்றைக்கும் நடைபெற்று வருகிற ஆர்ப்பாட்டங்களுடைய காட்சிகள் தான் இங்கேயும் பதிவாகி இருக்கிறது.